வணக்கம். உங்களை மீண்டும் சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு நாம பேராசிரியர் செந்தில் எழுதின ஒரு கட்டுரை, கடவுள் அறிவியல் ஒரு சொல்லாடல், ரொம்ப ஆழமான சிந்திக்க வைக்கிற ஒரு கட்டுரை இது. இதை பத்தி தான் நாம பேச போறோம். இது கடவுள் இருக்காரா இல்லையா அந்த மாதிரி வழக்கமான விவாதம் இல்ல. அதுக்கும் மேல போய் மனிதன், இயற்கை, அப்புறம் ஒருவேளை இதுக்கெல்லாம் மேல ஒரு சக்தி இருக்குமா, ஒரு அறிவு, இது அறிவியல் பார்வையிலையும் தத்துவ பார்வையிலையும் பார்க்குற ஒரு முயற்சி இது. இதுல பாத்தீங்கன்னா நம்ம வள்ளுவர், கம்பர்ல ஆரம்பிச்சு ஐரோப்பிய தத்துவவாதிகள் வரைக்கும் நிறைய பேர் சிந்தனைகள் வருது. நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த கட்டுரையோட முக்கியமான கருத்துக்களையும் அது எழுப்புற கேள்விகளையும் உங்களுக்கு தெளிவா அதே சமயம் சுவாரஸ்யமா கொண்டு சேர்க்கணும்.
ஆமா, நீங்க சொன்ன மாதிரி இந்த கட்டுரையே ரொம்ப தனித்துவமானது. ஏன்னா இது மத நம்பிக்கை அடிப்படையில போகாம தர்க்க ரீதியான ஆதாரங்கள், பிரமாணங்கள்னு சொல்லலாம். அத வச்சு ஆரம்பிக்குது. அதாவது பகுத்தறிவுக்கு ஏத்த வாதங்கள். நம்மளோட இருப்பு, இந்த பரிணாம வளர்ச்சி, பிரபஞ்ச விதிகள், இப்படி நாம பாக்குற உண்மைகள்லிருந்து ஆரம்பிச்சு ஒரு பிரபஞ்ச ஞானம், அதாவது ஒரு காஸ்மிக் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு ஒண்ணு இருக்க முடியுமான ஆராயுது. இதுக்கு எந்த மத சாயமும் பூசாம ஒரு அடிப்படை சக்தி பத்தின தத்துவ தேடல்னு சொல்லலாம்.
சரி, அப்போ அந்த ஆதாரங்கள் என்னன்னு பார்க்கலாம். முதல் பிரமாணம் என்ன சொல்லுதுன்னா, நம்ம இருப்பு, நம்ம எக்ஸிஸ்டன்ஸ், அது நிச்சயமான ஒண்ணு. இது மாயையா இல்ல கனவா அந்த மாதிரி தத்துவ விவாதமெல்லாம் தாண்டி நம்ம அனுபவங்களே, நாம பிறக்கிறோம், வாழறோம், இன்ப துன்பம் அனுபவிக்கிறோம், இறந்து போறோம், இயற்கையோட நமக்கு இருக்கிற தொடர்பு, இது எல்லாமே நாம இருக்கோம் அப்படிங்கறத உறுதிப்படுத்துது. கொஞ்ச காலத்துக்காவது இந்த இருப்பு உண்மைதான்னு சந்தேகமே இல்லாம சொல்லுது கட்டுரை. இந்த உண்மையை ஏத்துக்கிறது தானே முதல் படி.
மிக சரியா சொன்னீங்க. இருப்பு உண்மைன்னு நாம ஏத்துக்கிட்டா உடனே ஒரு பெரிய கேள்வி வருது, ஏன் இந்த இருப்பு, எதுக்காக? கட்டுரை இந்த அனுபவ ரீதியான உறுதியை எடுத்துக்கிட்டு இதோட சில தத்துவங்களை, மாயாவாதம்னு சொல்றாங்களே, உலகம் ஒரு தோற்றம் மட்டும்தான்னு, சூனியவாதம், அதாவது எதுவுமே இல்லைன்னு சொல்றது, ஏன் இப்ப இருக்கிற சயின்ஸ் கூட பொருட்கள் நிலையானது இல்லைன்னு சொல்லுது, இது எல்லாத்தோடையும் ஒப்பிட்டு பாக்குது. ஆக இந்த விசாரணை இந்த உறுதியான அடித்தளத்திலிருந்து தான் தொடங்குது. நான் இருக்கேன், இந்த உலகம் இருக்கு, இதை ஏத்துக்கிறது தான் அஸ்திவாரம்.
சரி, அப்போ அந்த இருப்பு எப்படிப்பட்டது? இது நம்மள ரெண்டாவது பிரமாணத்துக்கு கூட்டிட்டு போகுது. பரிணாம வளர்ச்சி, எவல்யூஷன். அது மனிதனோட முழு கட்டுப்பாட்டுல இல்ல. ஒரு செல் உயிரிலிருந்து இன்னைக்கு நாம பார்க்கிற இத்தனை உயிரினங்கள் வரைக்கும், குறிப்பா மனிதன் வரைக்கும் நடந்திருக்கிற இந்த வளர்ச்சி, இது பெரும்பாலும் இயற்கையோட விதிகளுக்கு ஏத்த மாதிரி தானாவே நடக்கிற ஒரு செயல்முறை.
ஆமா, அதுக்கு ஆட்டோபாய்சிஸ் அப்படின்னு ஒரு வார்த்தையை கட்டுரை பயன்படுத்துது. தன்னுருவாக்கம்னு சொல்லலாம்.
நாம வேணா விவசாயம் பண்றோம், இனப்பெருக்கம் பண்றோம், இப்போ குளோனிங் கூட பண்றோம். ஆனா அந்த அடிப்படை பரிணாம இயக்கம் இருக்கே, அதையோ இல்ல அதை சாத்தியமாக்குற பெரிய இயற்கை விதிகளையோ நாம கட்டுப்படுத்துறதில்ல.
இது கொஞ்சம் நம்மளோட கர்வத்தை அடக்குற மாதிரி இருக்கே.
நிச்சயமா. அதோட ஆழமான அர்த்தமே அதுதான். பரிணாம வளர்ச்சி நம்ம கையில முழுசா இல்லைங்கிறது மனித சக்திக்கு அப்பாற்பட்ட சில இயக்கங்கள், சக்திகள் இயற்கையில வேலை செய்யுதுன்னு காட்டுது. அந்த ஆட்டோபாய்சிஸ், தன்னுருவாக்கம் அல்லது தன்னிச்சையான ஒழுங்கமைப்பு, அது ஒரு முக்கியமான கேள்வியை எழுப்புது. இயற்கையில எப்படி இப்படி தானாவே உருவாகி தன்னைத்தானே சரி பண்ணிக்கிற அந்த இயக்கம் நடக்குது? இதோட மூலம் எது? இது சும்மா தற்செயலா இல்ல இயற்கையோட ஒரு உள்ளார்ந்த குணமா? கட்டுரை நம்மள இதை பத்தி ஆழமா யோசிக்க வைக்குது.
மனிதனால கட்டுப்படுத்த முடியாத விஷயங்கள்னு வரும்போது அடுத்த பிரமாணமும் இதோட சேருது பாருங்க. பேரியற்கை, பிரபஞ்சங்கள், காலம் இதெல்லாம் மனுஷனோட கட்டுப்பாட்டுல இல்ல. பிரபஞ்சத்தோட அடிப்படை விதிகள், புவியீர்ப்பு விசை, ஒளியோட வேகம், கோள்கள், நட்சத்திரங்கள், இந்த கேலக்சிகள்லாம் எப்படி இயங்குது, காலத்தோட ஓட்டம், இதெல்லாம் நம்ம கட்டுப்பாட்டுக்கு கொஞ்சமும் சம்பந்தமில்லாத விஷயங்கள்.
ஆமா, நாம வேணா அந்த விதிகளை பயன்படுத்தி சில கருவிகளை செய்யலாம், ராக்கெட் விடலாம்.
ஆனா அந்த விதிகளையோ மொத்த பிரபஞ்சத்தோட இயக்கத்தையோ நம்மளால மாத்த முடியாது. நாம இந்த பெரிய அமைப்புல ஒரு சின்ன புள்ளி, அவ்வளவுதான்.
இத இன்னும் கொஞ்சம் பெரிய பார்வையில பாத்தீங்கன்னா, இந்த பெரிய சக்திகள், விதிகள்லாம் நமக்காக காத்துக்கிட்டு இல்லாம அது பாட்டுக்கு ஒரு ஒழுங்கோடு இயங்கிட்டே இருக்கு. இது இந்த பிரபஞ்சம் மனிதனை மையமா வச்சு சுத்தல, ஆந்த்ரோபோசென்ட்ரிக் வியூ அப்படிங்கிற எண்ணத்தை வலுப்படுத்துது. நம்ம சக்திக்கு, நம்ம அறிவுக்கு ஒரு எல்லை இருக்குன்னு இது ரொம்ப அழுத்தமா சொல்லுது. இது ஏதோ ஒரு பெரிய தானா இயங்குற, தன்னைத்தானே ஒழுங்குபடுத்திக்கிற ஒரு அமைப்பு இருக்குமோ அப்படிங்கிற சாத்தியத்தை காட்டுது. மனுஷன் அதுல ஒரு பார்வையாளன் இல்லனா ஒரு சின்ன பங்குதாரர், அவ்வளவுதான்.
இங்கதான் கட்டுரை ரொம்ப சுவாரஸ்யமான, ஒருவேளை கொஞ்சம் விவாதத்துக்குரிய ஒரு விஷயத்துக்கு வருது. நாலாவது பிரமாணம். இந்த பேரியற்கைக்கு ஒரு விதமான பிரபஞ்ச ஞானம், அதாவது காஸ்மிக் இன்டெலிஜென்ஸ், அறிவு இருக்கு. இது என்ன சொல்லுதுன்னா, சரி, அறிவியல் ஒரு பக்கம் குவாண்டம் அளவுல நிச்சயமற்ற தன்மை, அன்சர்டினிட்டி இருக்குன்னு சொல்லுது, பேரண்ட அளவுல மாற்றங்கள் இருக்குன்னு சொல்லுது. ஆனா இன்னொரு பக்கம் பார்த்தா நாம பார்க்கிற பிரபஞ்சத்துல ஒரு அபாரமான ஒழுங்கு இருக்கு, ஒரு ஒத்திசைவு, கணிக்கக்கூடிய தன்மை, ப்ரெடிக்டபிலிட்டி இருக்கு.
ஆமா, கோள்கள் சுத்துறது, பௌதிக விதிகள் மாறாம இருக்கிறது, இயற்கையோட சுழற்சிகள்.
இதெல்லாம் பார்த்தா ஏதோ ஒரு விதமான கற்றல், ஒரு நினைவுத்திறன், ஒரு முறைப்படுத்தப்பட்ட நடத்தை இருக்கிற மாதிரி தெரியுது. இதுதானே நம்ம பொதுவா அறிவுன்னு சொல்றோம். அப்போ பிரபஞ்சத்தோட இயக்கத்தையே ஒரு மாதிரி அமைப்புசார் அறிவு, சிஸ்டமிக் நாலேஜ் இருக்கிறதா ஏன் நினைக்க கூடாதுன்னு கட்டுரை ஒரு கேள்வியை கேட்டுது.
இந்த பிரபஞ்ச ஞானம்ங்கிறத சரியா புரிஞ்சுக்கணும். கட்டுரை இது ஒரு ஆள் மாதிரி இருக்கிற கடவுள்னோ இல்ல நம்மள மாதிரி உணர்வுள்ள ஒரு உயிர்னோ சொல்லல, அத சொல்லல. மாறா பிரபஞ்சத்தோட செயல்பாட்டிலேயே இயற்கையா உள்ளார்ந்து இருக்கிற ஒரு அமைப்பு சார் அறிவு அல்லது ஒரு ஒழுங்குமுறை, இன்ஹெரண்ட் ஆர்டர்னு சொல்லலாம். கட்டுரை ஒரு உதாரண மாதிரி சொல்லுது. ஒரு உயிருக்கு அறிவு இருக்குன்னா என்ன அர்த்தம்? அது சுத்தி இருக்கிறத கத்துக்குது, தகவல்களை ஞாபகம் வச்சுக்குது, அதுக்கேத்த மாதிரி தன்னோட நடத்தைய மாத்திக்குது, இல்லையா?
ஆமா.
இதே மாதிரி சில குணங்கள், ஒரு விதமான நினைவு, பழகின நடத்தை, ஒழுங்கு, இத அணுக்கள்ல இருந்து நட்சத்திர கூட்டங்கள் வரைக்கும் பார்க்க முடியுதுன்னு வாதிடுது. இப்ப நம்ம உயிரியல உயிர் வேதியியல் விதிகளா பாக்குறோமோ அதே மாதிரி பிரபஞ்சத்தை சும்மா உயிரில்லாத ஜட பொருள்களோட தொகுப்பா மட்டும் பார்க்காம ஒரு அறியும் தன்மை கொண்ட அமைப்பா, அது ஒரு பொருளா இருக்கலாம், அலையா இருக்கலாம், சக்தியா, வெளியா, ஏன் காலமாவே கூட இருக்கலாம், அப்படி பார்க்கலாம்னு சொல்லுது. இங்க ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இது பிரபஞ்சத்தை உயிரில்லாத ஒன்னா பாக்குற நம்ம வழக்கமான பார்வையிலிருந்து மாறி அத ஒரு அறிவுசார் அமைப்பா யோசிக்க தூண்டுது.
இது நிஜமாவே ஒரு பெரிய பார்வை மாற்றம். சரி, அப்படி பிரபஞ்சம் ஒரு மாதிரி அறிவு உடையதா இருக்குதுன்னா அடுத்த கேள்வி வருது, மனிதனுக்கும் அந்த பிரபஞ்ச இயற்கைக்கும் என்ன தொடர்பு? சும்மா நம்ம தேவைக்காக இயற்கையை பயன்படுத்துறதை தாண்டி நம்ம சிந்தனைக்கும் நம்ம உணர்வுகளுக்கும் அந்த பிரபஞ்ச அறிவு அல்லது சக்திக்கும் ஏதாச்சும் கனெக்ஷன் இருக்க முடியுமா?
நிச்சயமா அது ஒரு முக்கியமான கேள்வி.
இப்ப இருக்கிற பௌதிகமே பிரபஞ்சத்தோட அடிப்படைய அலைகளா புலங்களா பார்க்கும்போது நம்ம மூளை, நரம்பு மண்டலம் இதோட செயல்பாடுகளும் அடிப்படையில மின் வேதியியல் அலைகள் தானே? இது ரெண்டும் பேச முடியுமா?
கட்டுரை அந்த சாத்தியத்தை ரொம்ப தீவிரமா பாக்குது. அதாவது நம்ம மூளையோட எண்ணங்கள், உணர்வுகள்லாம் ஒரு விதமான அலைவடிவங்களா வெளியில வரும்போது அது பிரபஞ்சத்தோட அடிப்படை அலைகளோட, மின்காந்த அலைகள், இல்ல இன்னும் ஆழமா போலா குவாண்டம் புலன்கள், ஏதோ ஒரு வகையில ஒரு ஒத்திசைவு, தொடர்பு கொள்ளவோ வாய்ப்பு இருக்குன்னு சொல்லுது.
இதுக்கு கடவுள்னு பேர் கொடுக்க தேவையில்லைங்கிறீங்க.
ஆமா, அத சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல. ஆனா இந்த தொடர்பு சாத்தியம்னு சொல்லுது. தியானம் மூலமா, இல்ல ரொம்ப ஆழ்ந்த பக்தி நிலையில, இல்ல எதிர்காலத்துல அறிவியல் சோதனைகள் மூலமா கூட இது நடக்கலாம், இல்ல உணரப்படலாம். இன்னும் ஒரு படி மேல போய் கட்டுரை ஒரு ஊகத்தை சொல்லுது. ஒருவேளை நாம செத்ததுக்கு அப்புறம் கூட ஒரு உயிரோட சேகரிக்கப்பட்ட அறிவு அல்லது நினைவு, அது ஒரு மாதிரி தகவல் குவாண்டா, இன்ஃபர்மேஷன் குவாண்டா, இல்ல ஆற்றல் அதிர்வெண்களா இந்த பிரபஞ்ச வெளியில இருக்கிற சக்தி மையங்களோட, இப்போ ஹிக்ஸ் போசான் துகள் புலம்னு சொல்றாங்களே அது மாதிரி ஏதோ ஒன்னோட இணையலாம்.
பாரதியார் சொன்ன மாதிரி பரசிவ வெள்ளம் மாதிரி.
ஆமா, ஒரு குறியீடா அதை எடுத்துக்கலாம். அப்படி ஒரு பிரபஞ்ச ஆற்றல் களத்துல தனி மனித உணர்வு கலக்கலான்னு ஒரு ஊகம். இதுக்கு ஆதாரம் இல்ல, ஆனா யோசிக்க வைக்கிற ஒரு கோணம்.
அப்போ வாழ்க்கையோட நோக்கம்தான் என்ன?
சும்மா பரிணாமத்துல தற்செயலா பிறந்து நம்ம தேவைகளை பூர்த்தி செஞ்சு செத்து போறது மட்டும்தானா? இத்தனை பில்லியன் வருஷ பிரபஞ்ச வரலாறுல கோடிக்கணக்கான வருஷ உயிரின பரிணாமத்துல வந்து இவ்வளவு சிக்கலான சிந்தனை ஆற்றல் கிடைச்ச மனிதனோட வாழ்க்கைக்கு இதோட ஆழமான அர்த்தம் இருக்காதா?
நியாயமான கேள்வி.
கட்டுரை இது ரொம்ப அழுத்தமா கேக்குது. மனுஷனுக்கு ஒரு நோக்கம் இருக்கோ இல்லையோ, இவ்வளவு பெரிய இயக்கத்துக்கு பின்னாடி இயற்கைக்கு ஒரு நோக்கம் இருந்திருக்கணும், இல்லைன்னா இருக்கணும் தான் தோணுது. வெறும் உயிர் பிழைக்கிறதுங்கிறது இவ்வளோ பெரிய பிரம்மாண்டத்துக்கு போதுமான பதில தெரியலையே.
இங்கதான் கட்டுரை நம்ம திருவள்ளுவரோட சிந்தனைகளுக்குள்ள போகுது. குறிப்பா ஊழ் பத்தின அவரோட பார்வை. ஒரு குறளை மேற்கோள் காட்டுது. ஊழீர் பெருவலி யாவுள மற்றொன்று சூழினும் தான் முன்துரும்.
ஓ, அதாவது ஊழ் அல்லது இயற்கை விதி ரொம்ப வலிமையானது. நாம வேற எதை செஞ்சு தடுக்க நினைச்சாலும் அதுதான் முன்னாடி வந்து நிக்கும்னு அர்த்தமா?
ஆமா, இது நாம ஏதோ ஒரு பெரிய சக்திக்கு, ஒரு பிரபஞ்ச ஒழுங்குக்கு கட்டுப்பட்டவங்க அப்படிங்கிற கருத்தை ரொம்ப வலுவா சொல்லுது. நாம ஒரு பெரிய திட்டத்தோட சின்ன பகுதி மாதிரி.
ஆனா வள்ளுவர் அதோட நிறுத்தலையே, உடனே கற்றை அவரோட இன்னொரு பக்கத்தையும் காட்டுது. ஊழையும் உப்பக்கம் காண்பர் உளவின்றி தாழாது உயற்றுப்பவர்.
ஆமா, அதாவது மனசு தளராம சோம்பல் இல்லாம தொடர்ந்து முயற்சி பண்றவங்க அந்த விதியையே கூட தோற்கடிப்பாங்க.
கரெக்ட். அதோட தெய்வத்தான் ஆகாதெனினும் முயற்சிதன் மெய்வருத்த கூலி தரும்.
அதாவது விதியால இல்ல கடவுளால இது முடியாதுன்னு கைவிடப்பட்ட ஒரு விஷயமா இருந்தா கூட விடாமுயற்சி செஞ்சா அதுக்கான பலன் கண்டிப்பா கிடைக்கும்.
இது எல்லாத்தையும் சேர்த்து பார்க்கும்போது என்ன தெரியுது? ஒரு பக்கம் நாம இயற்கை நீதிகளுக்கும் பிரபஞ்ச விதிகளுக்கும் கட்டுப்பட்டிருக்கோம், அது உண்மை. இன்னொரு பக்கம் நம்ம முயற்சி, நம்ம சிந்தனை ஆற்றல் மூலமா அந்த விதிகளை மீறவோ இல்ல அதுங்களோட ஒரு புது வழியில வேலை செய்யவோ முடியுங்கிற சாத்தியமும் இருக்கு.
ஆமா, இந்த ரெண்டுக்கும் நடுவுல நடக்கிற ஒரு போராட்டம், ஒரு தேடல் தான் மனுஷ வாழ்க்கை. சரியா சொன்னீங்க. கடைசியா கட்டுரை கடவுள் அறிவியல்னு சொல்றது இதத்தான். இந்த ஊடாட்டம், இந்த போராட்டம், அதாவது இயற்கையோட இல்ல பிரபஞ்சத்தோட விதிகளை, அதோட நோக்கத்தை, அந்த உள்ளார்ந்த ஒழுங்கு இல்ல பிரபஞ்ச ஞானத்தை அறிவியல் பூர்வமா, தத்துவார்த்தமா, ஒருவேளை தியானம் மாதிரி உள்ளுணர்வு ரீதியா புரிஞ்சுக்க முயற்சி பண்றது. அதே நேரத்துல மனுஷனோட சிந்தனை ஆற்றலையும் முயற்சியும் பயன்படுத்தி அந்த இயற்கை விதிகளோட சேர்ந்து செயல்படுறது. ஒருவேளை அதன் மூலமா நம்ம விதியே நமக்கு சாதகமா மாத்திக்க முயற்சி பண்றது.
பரமாத்மாங்கிறத ஒரு மத கடவுளா பார்க்காம
கூட்டு பிரபஞ்ச ஞானம் அப்படிங்கிற ஒரு பரந்த கருத்தா முன்வைக்குது. மேலும் மனித உணர்வு மூலமா இந்த வாழ்க்கையோட இருப்ப நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர முயற்சி பண்றதுதான் உயர் மெய்ஞானம், இல்லைன்னா உண்மையான அறிவியல் முன்னேற்றம்னு ஒரு பார்வையை தருது.
இது மதங்களை மறுக்கல, ஆனா அதுங்களுக்கு ஒரு பரந்த அறிவியல் சாத்தியமுள்ள தத்துவார்த்த அடிப்படையை கொடுக்க முயற்சி பண்ணுது.
ஆஹா, நம்ம இருப்பு உறுதியானதுங்கிறதுல ஆரம்பிச்சு பரிணாமம், பிரபஞ்ச இயக்கம் இதுலெல்லாம் நம்ம கட்டுப்பாடு எங்க நிக்குதுன்னு புரிஞ்சுகிட்டு, அப்புறம் பிரபஞ்சத்துக்கே ஒரு மாதிரி அறிவு இருக்குமான்னு யோசிச்சு, நம்ம உணர்வுக்கும் அந்த பெரிய அறிவுக்கும் தொடர்பு கொள்ள முடியுமாங்கிற கேள்வி வரைக்கும் ஒரு பெரிய பயணத்தை இந்த கட்டுரை நம்மளை கூட்டிட்டு போயிருக்கு.
ஆமா, நடுவுல வள்ளுவரோட ஊழ் முயற்சி பத்தின ஆழமான சிந்தனைகளையும் தொட்டு பார்த்தோம்.
இது கண்டிப்பா கடவுள் இருக்கிறாரா இல்லையாங்கிற அந்த பழைய சண்டைகள்ல இருந்து ரொம்ப வித்தியாசமான ஒரு பார்வை.
ஆமா, இந்த கட்டுரை வந்து ஒரு பதில குழுக்குடுக்கிறத விட நம்ம முன்னாடி ஒரு பெரிய சவாலை வைக்குது. இந்த பிரம்மாண்டமான பிரபஞ்சத்தோட நமக்கு என்ன உறவு, அதை நம்ம எப்படி புரிஞ்சுக்க போறோம்?
தியானம் மாதிரி உள்நோக்கி போற பயணங்கள் மூலமாவா, இல்ல அறிவியல் மாதிரி வெளியில தேடுற ஆய்வுகள் மூலமாவா?
ஒருவேளை ரெண்டுமே தேவைப்படுமோ? இந்த பரந்த ஒருவேளை அறிவுள்ள பிரபஞ்சத்துல நம்ம வாழ்க்கையோட அர்த்தத்தை தேடுற இந்த பயணம் ஒரு முடிவில்ல, இது ஒரு புது ஆரம்பம்னு தான் சொல்லணும்.
உங்க தேடலுக்கான ஒரு தூண்டுகோலா இது இருக்கலாம். சரி, இந்த ஆழமான சிந்தனைகளை மனசுல வச்சுக்கிட்டு இந்த உரையாடலை ஒரு கவிதையோட முடிக்கலாம். இது கட்டுரை கருத்துகளையும் அது எழுப்புற கேள்விகளையும் கொஞ்சம் எதிரொலிக்குது. அறிவின் தேடல் அண்டமளக்க நிற்க, அணுவின் ஆற்றல் ஆழத்தை திறக்க, இயற்கை நியதி எம்மை இழுக்க இழுக்க இறையா சக்தியா உள்ளே தர்க்கம் பெருக்க.
நல்லா இருக்கு.
வள்ளுவன் வாக்கு வழியினை காட்ட, ஊழின் வலிமையும் முயற்சியின் ஆற்றல் எழ, சித்தம் தெளிந்து சிந்தனை விளிய ஓட்ட, பேரியற்கையின் இரகசியம் எப்போது படுவோ வெளிப்பட.
அருமை.
அலைவடிவாகி அறிவுடன் இணைவதா, வாழ்வின் பொருளை மெய்யுற உணர்வதா, முடிவிலா வெளியில் மனிதன் நகர்வதா, இதுவே ஞானத் தேடலின் சிகரமாகுமா? இந்த கருத்தாய்வு பயணத்துல எங்களோட இணைஞ்சிருந்த உங்களுக்கு நன்றி. இந்த சிந்தனைகள் உங்க தேடலுக்கு ஒரு தொடக்கமா அமையட்டும்.
நன்றி.